அனைவருக்கும் வணக்கம். தெலங்கானா மாநிலம் கரீம்நகர் மாவட்டம் சப்தகிரி பகுதியை சேர்ந்தவர் தான் சுரேஷ், வயது 35. இவர் ஒரு டிரைவர். அதே பகுதியை சேர்ந்தவர் தான் மௌனிகா, வயது 30. இருவருமே காதலித்து கடந்த 2015ஆம் ஆண்டு திருமணமும் செய்துள்ளனர். இவர்களுக்கு தற்போது 2 குழந்தைகளும் உள்ளது. கடந்த 9 மாதங்களுக்கு முன்பு மௌனிகா பாலியல் தொழிலில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அஜய் என்ற வாலிபருடன் கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இருவரும் அடிக்கடி உல்லாசமாக இருந்துள்ளனர். இதற்கிடையே சுரேஷ் பணத்திற்காக மௌனிகாவை அடிக்கடி துன்புறுத்தி வந்தாராம். இதனால் ஆத்திரமடைந்த மௌனிகா கணவரை கொலை செய்யவும் முடிவு செய்திருக்கிறார். இதனை தனது உறவினரும் பாலியல் தொழிலாளியுமான ஜாவியிடம் தெரிவித்திருக்கிறார். அதன்படி ஜா பாலியல் தொழிலாளியான சத்யா என்பவர் மூலமாக மெடிக்கல் ஏஜென்சி உரிமையாளரான சிவகிருஷ்ணா என்பவரை மௌனிகாவிற்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். இதையடுத்து அனைவருமே சேர்ந்து சுரேஷை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கின்றனர். அதன்படி சத்யா தேவதாஸ் என்பவர் மூலமாக 15 வயகரா மாத்திரைகளை வாங்கி வந்து மௌனிகாவிடம் கொடுத்திருக்கிறார். இதை அவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மட்டன் குழம்பு சமைத்து அதில் கலந்து சுரேஷுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக வாசனை இருந்ததால் சுரேஷ் சாப்பிடவில்லையாம். இந்த முயற்சி தோல்வி அடைந்ததால் கடந்த மாதம் 17ஆம் தேதி இரவு சிவகிருஷ்ணா கொடுத்த யோசனையின்படி மௌனிகா பிபி மற்றும் தூக்க மாத்திரைகளை அதிக அளவு தூள் செய்து மதுவில் கலந்து கொடுத்திருக்கிறார். அதை குடித்த சுரேஷ் சிறிது நேரத்திலேயே மயங்கியும் உள்ளார். உடனே மௌனிகா புடவையால் சுரேஷை தூக்குமாட்டி தொங்குவிட்டு கொலையும் செய்திருக்கிறார். பின்னர் சடலத்தை கீழே இறக்கி வைத்துவிட்டு சுரேஷின் தாயாருக்கு ஃபோன் செய்து, நாங்கள் இருவரும் ஒன்றாக இருந்தபோது திடீரென மயங்கி விழுந்து விட்டார் என கூறி அழுதிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த சுரேஷின் தாயார் மற்றும் உறவினர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று சுரேஷை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். இது குறித்த புகாரின் பேரில் கரீம்நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தினார்கள். அதில்தான் மௌனிகா தனது கள்ளக்காதலன், மருந்து கடை உரிமையாளர் மற்றும் பாலியல் தொழிலாளர்களுடன் சேர்ந்து சுரேஷை கொன்றுவிட்டு உல்லாசமாக இருந்தபோது மயங்கி விழுந்து இருந்ததாக கூறி நாடகமாடியதும் தெரியவந்தது. இதையடுத்து மௌனிகா, அவருடைய கள்ளக்காதலான அஜய், சிவகிருஷ்ணா, சத்யா, தேவதாஸ் ஆகிய 6 பேரையும் போலீசார் நேற்று அதிரடியாக கைதும் செய்தனர். அவர்களிடம் தற்போது தொடர்ந்து விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது. நாளுக்கு நாள் கள்ளக்காதல் கொடூரங்கள் பெருகிக் கொண்டே வருகின்றன. மனைவியை கணவன் கொலை செய்வதும் கணவனை மனைவி கொலை செய்வதும் தற்போது சகஜமாகி கொண்டிருக்கிறது. இது போன்ற உறவு சிக்கல்கள், தகாத உறவுகளினால் ஏற்படும் வன்முறைகளில் சம்பந்தப்பட்ட தம்பதியினரின் குழந்தைகளின் எதிர்காலமே தற்போது சீரழிந்தும் விடுகிறது. அப்படி ஒரு சம்பவம் தான் தெலுங்கானாவிலும் நடந்துள்ளது.